குறிப்பிட்ட நேரத்தில் தன்னுடைய பணியை செம்மையாக செய்தார்கள். இப்போ அவர்கள் சொல்லிய மாதிரி சீர்திருத்த திருமணங்கள் கொஞ்சம் நாடு முழுவதும் பரவலாக வந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கு சான்றாக இரண்டு மாதங்களுக்கு முன்னால் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவருடைய மகளுக்கு திருமணம் பெங்களூர்ல நடந்தது. உங்களுக்கு நினைவு இருக்கு. அம்மையாருடைய மகளுக்கு கணவராக வந்திருந்தவர் அவருடைய இனத்தை சார்ந்தவர் அல்ல. அவர் பெரிய, ஏன் சொல்றேன்னா, பெரிய அளவிலேயே இந்த சீர்தர சீர்திருத்த திருமணம், ஜாதி மறுப்பு திருமணம் இதெல்லாம் வந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியது மாதிரி அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது இந்த தொழில்நுட்பத்துறை வந்த பிறகு இளைஞர்கள் யாருமே ஜாதியை பார்ப்பதில்லை. அது அவருடைய கருத்திற்கு உடன்பாடு. யாயும் யாயும் யாராயிரோ எந்தையும் முந்தையும் மும்முறைகள் சொன்னார்கள் அந்த பாட்டில். அப்போ செம்மலர் பயிர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்ததுவே, நெஞ்சம் கலந்துருது. அங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, ஏன் பெற்றோர்களே தடையாக இருந்தால் அங்கே திருமணம் நடந்தே தீரும். அந்த அளவில் இப்போ திருமணங்கள் அவர்கள் சொல்லிய கருத்திற்கு உடன்பட உடன்பாடாக வந்து கொண்டிருக்கின்றது. அதை தடுக்க முடியாது. ஐயா தேவமணியின் ஒரு கவிதை ரெண்டு வரிகள் படித்தேன். திருமணம் நின்று விட்டது, ஒரு பவன் குறைந்ததா? ஞாபகம் இருக்கா? திருமணம் நின்று விட்டது, ஒரு பவன் குறைந்ததா? இப்பெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லைங்க. பவனெல்லாம் இன்னும் பழைய காலத்தில் என்னவோ ஆர்கிடெக்சாக இருக்கான்னு சொல்கிறாங்க, ரொம்ப பாரம்பரியம் இருக்கிறவங்க தான் பவனை எதிர்பார்க்குறாங்க. இப்போ இருக்கின்ற இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் இந்த பவன் பற்றியோ நகை பற்றியோ எந்த விதமான ஒரு ஆர்வமும் ஒரு வேட்கையும் இல்லை. எனவே சீர்திருத்த திருமணம், கலப்பு திருமணம், வடமொழி திருமணம் இப்போ கூட நாம் எல்லாம் பாராட்டு முன்னத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயர்களை கூப்பிட்டு திருமணம். இப்போ நாம் பேரூர் அடிகளை அழைத்து தமிழ் திருமணங்கள் அது கொஞ்சம் இப்போ பரவலாக வந்துட்டு இருக்குது. வடமொழியில் பெரிய பெரிய ஐயர்களை கூப்பிட்டு ப பண்ணுற திருமணமெல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. எனவே அதுவும் நாம் ஓரளவு பாராட்டக்கூடிய நிகழ்வாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே நவீன இந்தியாவிலே குறிப்பாக நவீன தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லிய கருத்துக்கள் ஓரளவு வலிமை சேர்க்கின்ற கருத்துக்களாக தான் இருக்கிறது. அந்த கருத்தை உங்களை போன்ற தனி கொள்கை பிடிப்பாளர்கள் இன்னும் பரவலாக செல்லுகிற இடத்திலெல்லாம் சொல்வீர்களேயானால் இந்த பொதுவுடைமை கருத்துக்கள், இந்த மூட பழக்க வழக்க சம்பிரதாயங்கள், சடங்குகள் எல்லாம் குறைந்து நல்லதொரு எதிர்காலம், பெரியார் கண்ட திருமணங்கள் இனி அரிதாக இல்லாமல் மிகையாக நடக்கின்ற காலம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நினைவுறுத்தி அருமையாக சொன்னீர்கள். உங்களுடைய கருத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. அடுத்ததுங்க நன்றி நிகழ்வு. வாங்க திருவாளர் கணேசன். ஆமாம், நீ பண்ண பேசுகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி கூறல் நிகழ்வு. தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்றி எழுபத்தி இரண்டாம் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த நம் பேரவையின் துணைத் தலைவர் திரு புலவர் சி சோதிநாதன் அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். புறநானூற்று புலவர் கொடைத்திறம் பற்றியெல்லாம் அன்னார் அவர்கள் மேற்கோள் காட்டி செல்வத்தை என்னோடும் கலவாது எல்லோருக்கும் கொடுமதி மனைகடை போலே என்று கூறிய புறநானூற்று பாடல்களை எல்லாம் மேற்கோள் காட்டி உரை நிகழ்த்தினார்கள். அன்னாருக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடிய துணை செயலர் வே செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. வரவேற்புரை நல்கிய செயலர் திரு திராவிடமணி ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். முனைவர் மூப்பா அவர்களின் மறைவு குறித்த இரங்கல் உரை நிகழ்த்திய மதிப்புக்குரிய புலவர் சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். திருக்குறள் விளக்கம் நன்றியில் செல்வம் உரை விளக்கம் புலவர் திரு ஆ சாமியப்பன் ஐயா அவர்கள். அதாவது நல்ல செல்வம் எப்படி செல்வத்தை செலவு செய்ய வேண்டும் என்பது பற்றிய அவருடைய உரை மிகவும் சிறப்பாக இருந்தது. ஈயாதான் செல்வம் திருமணமாகாத முதிர் கன்னி போன்றது, ஈயாதான் செல்வம் நச்சு மரம் போன்றது என்றெல்லாம் அவர்கள் மேற்கோள் காட்டி அந்த தலைப்பை ஒட்டிய திரண்ட கருத்தை சுருக்கமாக உரையாற்றினார்கள். அன்னார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். அன்னார் அவர்கள் அதே நன்றியில் செல்வத்தை பற்றிய விருத்தப்பா மறைமலையான் ஐயா அவர்களுடைய பாடலையும் படித்து காட்டினார்கள். அன்னார் அவர்களுக்கு சால்வை அணித்து சிறப்பு செய்ததற்கும் சேர்த்து அன்னார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். அதாவது செல்வம் என்பதை பற்றி சுருக்கமாக, கருமி, அதாவது யாருக்கும் கொடுக்காதவன் கருமி தனக்கே துரோகம் செய்து கொள்கிறான், ஊதாரி தன் வாரிசுக்கு துரோகம் செய்கிறான் என்று சொல்வார்கள். ஈயாதான் செல்வம் அழிவதற்காகவே கள்ளையும் சூதையும் வேசியராகிய நம்மையும் பிரம்மன் படைத்தான் என்று ஒரு வேசி பாடுவதாக ஒரு தனிப்பாடலும் உண்டு.
தனி பாடல் இருக்கிறது. நாலடியார் ஈயாதன் செல்வத்தை நாய் பெற்ற தெங்கம்பழம் என்று கூறுவார். நாய் அந்த தேங்காயை உருட்டிட்டு உடஞ்சி திங்காது, தானும் தூக்காது, அடுத்தவனுக்கும் கொடுக்காது. அதுபோல நாய் பெற்ற தெங்கம்பழம் என்று நாலடியார் கூறும். அடுத்த அந்த தலைப்பை ஒட்டி சிறந்த உரை செய்ய சாமிநாதன் ஐயா அவர்கள், சாமியப்பன் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். வெண்பா விருந்து நிகழ்ச்சி காதோரம் கேட்ட கதை. அடுத்த மாத தலைப்பாக கொடுத்திருக்கக்கூடிய ஈர்க்கடிகள் மனக்கவலை தீர்க்கும் மருந்து, புறச்சூழல் பொன்போல போற்று, கல்வியே கண்ணென கொள் என்ற தலைப்பினை ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுடைய உரை மிக சிறப்பாக இருந்தது. வெண்பா அடுத்த கூட்டங்களிலே தொடக்கம் கொடுத்து வெண்பா எழுத போகிறோம் என்று ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் செருப்பு என தொடங்கி விளக்குமாறு என முடிகின்ற வெண்பாவையும் சொல்லி உரை நிகழ்த்தினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறோம். உரை வெண்பா இங்கு அரங்கேற்றம் செய்தவர்கள் புலவர் பொன்முடி ஐயா அவர்கள், முனைவரா குழந்தைசாமி, புலவரா சாமியப்பனார், கவிஞர் மா கதிரொளி, துணை செயலாளர் வே செங்குட்டுவன், நான் சே கணேசன், கவிஞர் பழமன் அவர்கள், இ தமிழரசன் அவர்கள், பூவரசி மலைமறையார் அவர்கள், புலவர் சி சோதிநாதன் அவர்கள். அடுத்து தமிழமுதம் ஐயாசாமி அவர்கள் வள்ளுவர் பற்றிய உரை நிகழ்த்தினார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம். திரு பன்னீர்செல்வம் அவர்களும் உரை நிகழ்த்தினார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம். நூல் மதிப்பீட்டுக்கு வருகிறோம். கடல் வெள்ளரி நூலாசிரியர் சின்னசாத்தன் அவர்கள். அவருடைய ஆரம்பகால பெயர் சுகுமாரன் என்று கேள்விப்பட்டேன். சுகுமாரன் சுகுமார் சுகுமார். அதாவது இதை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. சுகுமார் என்பது வடமொழி பெயர். அந்த சு என்பது சொல்லின் முன்னோட்டு, பிரிஃபிக்ஸ். சு குமார் நல்ல புதல்வன் என்ற அர்த்தம். சு மதி நல்ல அறிவினல், சு கந்தம் நல்ல மணம். இது வந்து சு என்பது வட சொற்களுக்கு வரக்கூடிய முன்னோட்டு. அதை போல தான் இவருடைய சு, இதை சுகு மாறன் என்று சொல்லுவார்கள். அப்படி இல்லை, சு குமார் நல்ல புதல்வன். நல்ல புதல்வன் அவர்கள் நமக்கு ஒரு சிறந்த நூல் வழங்கி இருக்கிறார்கள். அவருடைய நூலைத்தான் பொன்முடி ஐயா அவர்கள் நான் கவிஞரும் அல்ல நல்ல ரசிகனும் அல்ல என்று சொல்வது போல அவர் நல்ல கவிஞர், நல்ல ரசிகர். ரசித்து அந்த நூலை படித்து அதனுடைய சாரங்களை எல்லாம் நமக்கு இங்கு உரை நிகழ்த்தினார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம். நூல் பதிப்பாசிரியர் சென்னையிலிருந்து வந்த தீபிகா பதிப்பக அன்பர் ஜானகிராமன் தம்பி அவர்களுக்கு நாங்கள் நன்றி பாராட்டுகிறோம். எழுத்தாளர் சின்னசாத்தன் அவர்கள் பதினைந்து நூல்கள் செய்திருக்கிறார்கள். அவருடைய உரையில் அவர் சொன்னது மண் பயனுற வேண்டும், மாநில மக்கள் பயனும், மண்ணுனா ஆள் பெயர், மக்கள் பயனுற வேண்டும் என்று உரையாற்றியவர்கள். நூல் தோன்றிய வரலாறு, நூல் வெளியிடும் வரலாறு பற்றியெல்லாம் சுருக்கமாக கூறினார்கள். மேலும் நூலாசிரியர் சின்னசாத்தன் ஐயா அவர்கள் பொன்முடியார் அவர்களுக்கு சால்வை அணிவித்தார்கள். அதற்கும் அன்னார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி பாராட்டுகிறோம். தமிழர் திருமணங்கள் பற்றி, தமிழர் பண்பாட்டில் திருமணங்கள் என்பது பற்றி வள்ளுவராசன் ஐயா அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். தொல்காப்பியத்திலே தொடங்கினார். பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ற தொல்காப்பியத்தை மேற்கோள் காட்டி குறுந்தொகை பாடல் யாயும் யாயும் யாராகியரோ என்ற பாடலை எல்லாம் உரையிலே கொண்டு வந்தார். இப்பொழுது திருமண பத்திரிகைகளிலே பார்த்தால் யாயும் யாயும் யாராகியரோ என்ற பாடலை போட்டு பத்திரிகை வந்ததுன்னா எனக்கு இது லவ் மேரேஜுங்களான்னு கேட்டால் ஆமாங்க அப்படிம்பாங்க. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டாங்க, அப்புறம் நாங்களே பண்ணி வச்சிட்டோங்க அப்படிம்பாங்க. பத்திரிகையில் இந்த பாட்டை போடுறாங்க. அப்புறம் மற்றதுலெல்லாம் வேறு சூழ வாரணம் சூழ்ந்து வர கனா கண்டேன் தோழி போடுவாங்க, அதெல்லாம் அரேஞ்சு மேரேஜ். இது லவ் மேரேஜ். இது வித்தியாசமாக தெரியும். அதனால் ஆயிரம் கோடி செலவிடும் திருமணங்கள் ஆடம்பரம் என்று குறிப்பிட்டார். அவங்க எத்தனையோ ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னெல்லாம் செலவு பண்ணது கடலுக்கடியில் ஃப்ளைட்டில் பறந்துட்டெல்லாம் திருமணம் பண்ணாங்கன்னு சொன்னால் எதுக்குன்னா இது மாதிரி நம்ம பேசணுங்கிறக்காக தான் அவங்க அது மாதிரி பண்ணுறாங்க. அவங்க நினச்சது நிறைவேறிடுது, நாம் பேசிகிட்டு இருப்போம், அவ்வளோதான். சிறப்பாக பேசணும், ஒரு வித்தியாசமாக செய்யணும்னு செய் பணம் இருக்கிறவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. அதனால் இந்த காலத்தில் நாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஐயா அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். நமக்கெல்லாம் இந்த நிகழ்வுக்கு பிறகு அருந்தக்கூடிய மதிய உணவினை சாமியப்பன் ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் என்று வள்ளுவர் கூறுவார். செல்வத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு ஐயா அவர்களே எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கண்ணம்பாளையம் முன்னாள் பேரூராட்சி தலைவர் மௌனசாமி ஐயா அவர்களுக்கும், வீர ராஜ வில்லவன் கோதை ஐயா அவர்களுக்கும், அரசூர் ஜெகநாதன் அவர்களுக்கும் மற்றும் பல சான்றோர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை
ராமலிங்க
ஜானகி அது சொல்லிட்டேன், நூலாசிரியர் பதிப்பாசிரியர் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
என்னுடைய உரைக்கு வருகிறேன். அன்பர்களே, இன்று எடுத்துக்கொண்ட நன்றியை செல்வத்திலே வரக்கூடிய ஒரு குறள், ஈட்டம் வேண்டி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. ஈட்டம் வேண்டி பொருளை சேர்த்தவனும் சேர்த்தவனுங்கிறதுலையே முக்கிய கருத்தாக இருந்து இசை வேண்டாம், புகழெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டியது இல்லைன்ட்டு பொருள் ஈட்டுகிற ஆடவர்கள் அவர்கள் இந்த பூமியில் இருப்பது இந்த நிலத்துக்கு பாரம், இந்த நிலத்துக்கு பொறை, கனம், நிலத்துக்கு தான் கனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோற்றம் நிலக்கு பொறை என்று வருகிறது. நிலக்கு பொறை என்பது நிலத்துக்கு பொறை, நிலம் மகர ஈற்று சொல்லுது.
சுவை சுவை.
நிலக்கு என வந்திருப்பது அத்துசாரியை வந்திருக்க வேண்டும். ஆனால் அத்துசாரியை வரவில்லை. அத்துசாரியை வந்தே ஆக வேண்டுமா என்றால் வந்தால் மகர ஈற்று சொல்லுக்கு அத்தே சாரிகை என்பது தொல்காப்பியம். மகர மகான் புள்ளி முன் அத்தே சாரிகை என்று சொல்லும் தொல்காப்பியம். அதாவது வந்தா அத்துசாரிகை வரும், அத்துசாரிகை வந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. அது இன்னொரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வாச வாசகன் வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாழ்த்துச் சொல் வாழ்க வளமுடன். வளமுடன் என்று கூறுவது இலக்கணப்படி பிழையானது. வளத்துடன் என்று வர வேண்டும் என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, வாழ்க வளமுடன் என்பது சரியானதே என்பதை கூறுவதுதான் இன்றைய என்னுடைய உரையின் சாரம்.
பழுதீர் செல்வமோடு தொல்காப்பியர் எழுதியிருக்க, தொல்காப்பியத்தில் இருக்கு.
ஆமாங்க. தொல்காப்பியர் மக்கான் புள்ளிமுன் அத்தே சாரிகை என்று வருகிறது. மரம் கூட்டல் ஐ மகரீற்று சொல் மரத்தை அத்து சாரிகை வருகிறது. அடுத்த நூற்பாவே இன் இடை வரும் மொழியுமாறு உளவே என வருகிறது. இன் என்ற சாரிகையும் வரும். உரும் கூட்டல் ஒடு உருமினொடு, அப்ப இன் சாரிகையும் வரும். அப்ப அத்து சாரிகையும் வரும், இன் சாரிகையும் வரும் என்று தொல்காப்பியமே கூறுகிறது. நன்னூலில் எடுத்துக்கொண்டால் அத்து சாரியை வந்தும் புணரும் அல்லது இன் சாரியை வந்தும் புணரும், மிக்கு புணருவதும் உண்டு, இயல்பாக புணருவதும் உண்டு. இப்படி பல விதங்களிலே புணரும் என்றுதான் நன்னூலும் அதை வழிமொழிகிறது. தொல்காப்பியத்திலே கூட பதினைந்து இடங்களில் மகர ஈறு சொல்லுக்கு அத்து சாரிகை வராத நூற்பாக்கள் இருக்கின்றன. அகரம் கூட்டல் ஒடு அகரமொடு, அகரத்தொடு என்று அகரமொடு, உச்சகாரமொடு, உப்பகாரமொடு, உகரமொடு, ஆசிரியக்கு, ஆசிரியப்பாவுக்கு ஆசிரியக்குன்னு வருது. ஆசிரியம் ஆசிரியப்பாவுக்கு இருப்பது ஆசிரியக்கு, வேளம் வேளக்கு, செல்வமொடு என பதினைந்து இடங்களிலே தொல்காப்பியத்தில் வருகிறது. நன்னூலில் மாடக்கு சித்திரமும் மாநகருக்கு கோபுரமும் என்று வரும். மாடக்கு சித்திரம், மாடம் கூட்டல் பூ, மாடத்துக்கு அத்துசாரிகை வல்ல, மாடத்துக்கு என்பது மாடக்கு என வந்திருக்கிறது. திருக்குறளில் அத்துசாரியை வந்த இடங்கள் பல உண்டு, ஆனால் அத்துசாரியை வராத இடங்களும் இருக்கின்றன. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை. அறம் கூட்டலுக்கு அறத்திற்கே, மரத்திற்கே அத்துசாரிகை வருது. ஆனால் நா நலக்குரியார் யாரெனில் நாமநீர் வைப்பின் பிறக்குரியார் தோள் தோயாதார். நலக்குரியார், நலம் கூட்டல் உரியார், நலத்துக்குரியார் அல்ல, நலக்குரியார் என்று வருகிறது. கல்லார் மினிக்கும் கடுங்கோல் அது வல்லது இல்லை நிலக்கு நிலக்கு பொறை, நிலக்கு என வருகிறது. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அகுதிலார் உண்மை நிலக்கு பொறை திருக்குறளில் வருகிறது. கூறாமை நோக்கி குறிப்பறிவான் என்னான்றும் மாறாநீர் வையக்கனி, வையம் வையத்துக்கு என்பது வையக்கனி என வருகிறது. அதே போல நிறைய பிற்கால பாடல்களிலும் வருகிறது. அப்பமோடு அவல் பொறி ஒரு பாடல் வருமே, கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி, அப்பமோடுங்கிறது அப்பத்தோடு அத்து வல்ல அதுலேயும் கூட. இது மாதிரி இலக்கியத்தில் சங்க இலக்கியங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த அத்துசாரி இல்லாமல் வந்ததை நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா முழுசா படிச்சுட்டு தான் சொல்லணும். ஒரு குற ஒரு வரியை மட்டும் படிச்சுட்டு நான் பூரா படிச்சதாக சொல்லிக் கொள்ளக்கூடாது. அப்படி சொல்ற அரை வேக்காடுகள் தான் வாழ்க வளமுடன் பிழை என்கிறார்கள். அவர்களெல்லாம் அரை வேக்காடு என்று நான் குறிப்பிடுகிறேன். அவர்கள் என்னை என்ன நினைத்துக் கொண்டாலும் சரி. தொல்காப்பியத்தில் ஓதல் பகையே தூதிவை பிரிவே. தலைமகன் தலைவியை பிரிவதற்கு ஓதல் காரணம். ஓதல் பகை, போருக்கு போவ, பகையே தூது போவ, இந்த மூணு தான் பிரிவுன்னு சொல்றார். ஓதல் பகையே தூது இவை பிரிவே, மூணு தான் சொல்றார். ஆனால் தலைமகன் பிரிவு கூற்று நிகழ்கின்ற இடத்துல நம்மளுக்கே தெரியும், பொருளீட்டுறதுக்காக போவான்ல, அது ஓதல் பகை தூதுல வள்ளியே பொருளீட்டுவதற்காக போகிறான். களவில் பரத்தையரும் செல்லுகிறான். பரத்தையர் பிரிவு இலக்கியத்தில் இருக்கிறது. அதை நீக்கறதுக்கு வள்ளுவர் சொன்னார், பிறர்மை நயவாமை சொன்னார். தமிழர் சமுதாயத்தில் பரத்தையர் பிரிவு இருந்திருக்கிறது. இவர் சொல்ற உடன்போக்கு சொன்னார், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, அது விரும்பி ஓடுகிறார்கள், நாம் தடுக்க வேண்டியதில்லை. அதனால பரத்தையர் பிரிவு இருக்கிறது, பொருளீட்டல் பிரிவு இருக்கிறது, ஆன்மீகத்திற்காக ஊரில் அமைதி நிலைநாட்டுவதற்காக என்றெல்லாம் பிரிவுகள் வருகிறது. எனவே இதையெல்லாம் எடுத்துத்தான் நாம் பிரிவை வரையறை செய்ய வேண்டுமே தவிர ஓதல் பகையே தூது இவை பிரிவே என்று மூணை வச்சு முடிவு பண்ணக்கூடாது, அது ஆகாது என்று சொல்லுகிறேன். மேலும் இன்னொன்று, வகரை ஈற்று சொல் இவ்வுன்னு முடிகிற சொல்லு தொல்காப்பியர் சொல்றாரு. வகரை ஈற்று சொல் நான்கே, வகரை இவ்வுன்னு முடிகிற சொல்லு நாலு தான் தொல்காப்பியர் சொல்றாரு. அவ்வு இவ்வு உவ்வு தெவ்வு. தெவ்வு என்றால் பகைவன். அவ்வு இவ்வு உவ்வு தெவ்வுன்னு சொன்ன உடனே என் பேத்தி கேட்கிற, அவ்வு இவ்வு உவ்வு சொல்லிட்டு எவ்வு எங்க போச்சு அப்படிங்கிற. எவ்வுன்னு ஒண்ணு வருது இல்ல, அவ்வு இவ்வு உவ்வுனாலே கேட்பாங்க. எவ்வுன்னு சொ ஆடா அது அது வகர உடம்படுமையே மிக்கிய வழியும் பேனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இருமையும் உயிர் வரின் உடம்படுமையே, அது உடம்படுமையே. அப்படி பார்த்தா அவ்வுன்னு தான் உடம்படுமைங்கிற. நாம் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. அப்ப நாம் என்ன பண்ணணும், அதை சேர்த்துக்க வேண்டியதுதான். நாம பின்னால வர்றதுகளை கால வளர்ச்சிக்காக நன்னூலாரே ஒரு சிலர் கூட்டி குறைச்சு சொல்லியிருக்கிறாரு. நாம இப்போது தேவைக்கேற்ப அதையும் சேர்த்து கொள்ளலாம். எனவே வாழ்க வளமுடன் என்பது சரியே என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நீ சொல்ல நாங்களே சொல்லிடுறோம்.
கொங்கு நாடு கல்லூரியில் ஒரு மூத்த பேராசிரியர் தொல்காப்பிய மன்றத்தில் ஒரு கருத்தை சொன்னார்.
என்ன பண்ணிட்டு
வேதாத்திரி மகரிஷிகள் சொன்ன அந்த வாழ்க வளமுடன் என்பது தவறு என்று அடித்து சொன்னார்.
பக்கம் போய் பக்கம் போய்
அப்படி வாழ்க வளமுடன் என்பது சரி என்று சொல்லுகின்றவர்கள் தமிழ் அறியாதவர்கள் என்று சொன்னார். அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன், கணேசனும் இருந்தார். உடனே போய் ஆராய்ச்சியை துவங்கினோம். அந்த ஆராய்ச்சி மிக நீண்டதாகியது.
இன்னும்
வேதாத்திரி மகரிஷி சொன்னது அனுமதிக்கப்பட்டது தான், அது தவறு இல்லை என்பதற்கு ஒரு அளவுக்கு பேசினார்.
உங்க
நல்ல இலக்கண ஆராய்ச்சி உள்ளவர் கணேசன். உங்களுக்கு ஒரு இலக்கண ஒரு சிறப்பு சொற்பொழிவுக்கு ஏற்பாடு செய்யலாம் என்று நான் கருதுகிறேன்.
ரொம்ப
எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. தம்பி, நீங்கள் வந்து தலைமை தாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நல்லா செய்தீங்க, அழகாக செய்தீங்க, நல்லா பேசுனீங்க, மகிழ்ச்சி. இனி நான் சாப்பிட போகலான்னு நினைக்கிறேன். உணவுக்கு ஏற்பாடு செய்த வள்ளல் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே சாமியப்பனார் வாழ்க என்று கூறி எல்லாரும் சாப்பிட்டு போங்க. படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, படையாரும் பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, வாழ்கவே.
இந்த நூற்றாண்டு.